மட்டக்களப்பை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வையா சாமுவேல் வரதராஜன் அவர்கள் 8/1/2025 புதன்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்ற சீதாலட்சுமி செல்வையா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சதாசிவம் ரோஸ் நல்லம்மா மற்றும் ரத்னசிங்கி அரியமலர் ஆகியோரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ரோஸ் ஜெயராணி மற்றும் ஜெனட் வரதராகினி ஆகியோரின் அன்பு கணவரும், ஷெரின் ஜெயனி ரோஸ் ரோஹிணி ஆகியோரின் அன்பு தந்தையும், ரொஹான் ரோமேஷ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், செல்வலட்சுமி ஜெயராஜா வசந்தராணி ஜெயக்குமார் உதயராணி ராதிகா யோசுவா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரூபி ரட்னராஜா காலம் சென்ற தவராஜா நேசராணி கருணை ராஜா வரதராணி காலம் சென்ற எட்வர்ட் தேவராஜா அற்புதராஜா காலம் சென்ற டேனியல் காலம் சென்ற டேவிட் மோகன் காலம் சென்ற ரெட்னமலர் ரெட்னகுமாரி ராஜவரோதயர் காலம் சென்ற கிருபைமலர் ராஜசூரியர் ஹனி நேசராஜ் ரூபி ஜெயரட்னம் கமலராணி காலம் சென்ற ஜெபராசா காலம் சென்ற வனிதா மார்க்கண்டு மகேந்திர ராஜா நளினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சமீக்ஷா ஜெய்டன் யோசுவா ஆகியோரின் அன்பு பாட்டனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.